السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هماز مشاء بنميم. صدق الله العليم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من يلمن لي ما بين لحييه وما بين رجليه ألمن له جنة. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம், நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, ஒவ்வொரு வாரமும் வாராந்திர ஃப்ளாக் ஹோஸ்டிங், கொடியேற்றும் நிகழ்வு நாம் நடத்துகிறோம். அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், வாழ்க்கைக்கு முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு ஸ்பீக்கர், ஒரு பேச்சாளரை நம்ம பேச வைக்கிறோம். வார வாரம் பேசுகிறாரு. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? அதை செய்யுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? அதிகமாக படியுங்கள். எந்த விஷயத்தையும் தயக்கம் காட்டாதீங்கன்ட்டு இப்படி எல்லா விஷயங்களிலும் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வழிமுறைகளை நாம் கேட்டு வரோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுற மாதிரி நம்மளுடைய சூழ்நிலை போயிட்டுருக்குதா? வாழ்க்கையில் போகிற மாதிரி நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கிறோமா? கொஞ்சம் நாமளே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அன்பானவர்களே, இது எல்லாம் ஒரு மதத் தலைவர்களோ இல்லை ஏதோ ஒரு கட்சி தலைவர்களோ இல்லை ஏதோ ஒரு அரசரோ சொன்ன கூற்றுகளின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், இமாமுல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர், யார் இல்லைன்னா இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்காதோ அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவங்க மோட்டிவேஷன் பண்ணுறாங்க, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணுமா? ரசூலுல்லாஹுடைய மோட்டிவேஷன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணுமா? இந்த வாழ்க்கையும் சரி மறுமை வாழ்க்கையும் சரி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணுமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மண் சமத்த நஜா, மண் சமத்த நஜா, யார் மௌனம் காக்கின்றார்களோ அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவார். அது இந்த உலகமாக இருந்தாலும் சரி மறுமை உலகமாக இருந்தாலும் சரி. அன்பானவர்களே, இந்த நாவன்று இருக்கு பார்த்தீங்களா, 1000 எதிரிகள் வெளியில் இருக்கலாம். நமக்கு அமெரிக்காக்கார எதிரிகளாக இருக்கலாம், RSS எதிரியாக இருக்கலாம், என்ன எதிரிகளாக இருந்தாலும் நமக்கு மெயினான எதிரி, நமக்கு நாமே நம்ம அழைச்சிக்கக்கூடிய ஒரு எதிரி என்ன தெரியுமா? இந்த நாவு. ரொம்ப டேஞ்சரஸ் இந்த நாவு. இந்த நாவை யார் கட்டுப்படுத்தி மௌனமாக இருக்கின்றார்களோ அவருடைய தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவார். நாளைக்கு மறுமை நாளில் நம்மெல்லாம் போய் நிற்போம். அல்லாட்ட கேள்வி கேட்கணும், அல்லாஹ் கேள்வி கேட்பான், என்னுடைய அமல்களை நீ சரியாக செஞ்சுட்ட, தொழுதுட்ட, ஓதிட்ட, சக்காத்து கொடுத்துட்ட, சரி நீ சொர்க்கத்துக்கு போன உன்னை விட்டுற முடியாது, என்னாச்சு? உன்னுடைய சகோதரனுடைய தோழனுடைய மனதை நீ புண்படுத்தி விட்டாய், புண்படுத்தி விட்டாய், அவரு மன்னிக்கிற வரையும் நீ சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்றவான் அல்லாஹ். நாம் யாரை நம் நாவால நோவினைப்படுத்தியிருக்கின்றோமோ அந்த நபர் இருக்கிறார் அல்லவா, அவர் நம்மை மன்னிக்கிற வரையும் நம்மளால் சொர்க்கத்துக்கு போக முடியாது. எவ்வளோ பெரிய டேஞ்சரஸ். இந்த வாய் இந்த நாவை வச்சு சும்மா இருந்திருந்தோம்னா என்னத்துக்கு அப்படிப்பட்ட நிலை வந்திருக்குமா? அல்லாஹ்வுடைய அமலை செஞ்சோமா, சொர்க்கத்துக்கு போனோமா, வெற்றி பெற்றோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம இங்கே ஒருத்தனை அப்படி திட்டிட்டு இப்படி திட்டிட்டு நாளைக்கு அல்லாட்ட போய் மாட்டிகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அவர் மன்னிக்கிற வரையும், அவர் மன்னிச்சா சொர்க்கம், இல்லைன்னா நரகம். ஆக அன்பானவர்களே, இந்த நாவு என்பது ஒரு முக்கியமான விஷயம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இந்த நரகத்தை நெருப்பு இருக்குல்ல, இந்த நரக நெருப்பை விட்டு தூரமாக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய உபதேசம் செய்கிறாங்க. இந்த இந்த நல்ல அமல்கள்லாம் செய்ய அப்படின்ட்டு பல பல நல்ல அமல்களை சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி பாவமான காரியங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்திருங்கள் என்பது பல பாவமான காரியங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு கடைசியாக எல்லாத்துக்கும் சேர்த்து ரசூலுல்லாஹி என்ன தெரியுமா சொன்னாங்க? இது எல்லாத்துக்கும் முதல்ல நீ மெயினாக பண்ண வேண்டியது என்ன தெரியுமா அப்படின்ட்டு தன்னுடைய நாக்கை எப்படி பிடிச்சி காட்டுறாங்க ரசூலுல்லாஹ். நாக்கை எப்படி பிடிச்சி காட்டுறாங்க. அடுத்து என்ன? இந்த நாவை நீ பாதுகாத்துக்கொள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த நாவால் அவ்வளோ விபரீதம் வருமா? நமக்கெல்லாம் யோசனை, அப்படி என்னடா இந்த நாவில் இருக்குது, இந்த நாவுனால என்ன ஆபத்துங்கிற போது நம்ம யோசிக்கிறோம்ல. அதே மாதிரி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த நாவுனால பிரச்சனை வருமா?
நாவுனால பிரச்சனை வருமான்னு கேட்க ரசூலுல்லாஹ், என்ன மனுஷன் நீ, என்ன மனிதர் நீ, இந்த நாளைக்கு மறுமை நாளில் ஒரு மனிதரை குப்புற படுக்க வைக்கிறது இந்த நாவு தான். இந்த நாவினுடைய செய்யக்கூடிய விபரீதங்கள், இந்த உலகத்தில் நாவினால் செய்யக்கூடிய பாவங்கள், ஒரு மனுஷனை திட்டுறது, இதுதான் நாளைக்கு நமக்கு சொர்க்கத்திற்கு நாளைக்கு போகக்கூடியதற்கு தடையாக நிற்கக்கூடிய இந்த நாவினால் செய்யக்கூடிய பாவம். இந்த நாவுன்றது அல்லாஹ் கொடுத்த நிஅமத். அல்லாஹ் சொல்றான்ல, அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் கலக்கல் இன்சான், மக்களை நாம் படைத்தோம், வஅல்லமஹுல் பயான், அவர்களுக்கே நாம் பேச கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துகள் எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான். ஒரு நிஅமத் என்னது? அல்லமஹுல் பயான், பேச கற்றுக் கொடுத்துருக்கான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நிஅமத் இந்த பேசுவது. இந்த பேச்சை நம்ம எப்படி கொண்டு போனோம்? அல்லாஹ்வுடைய நற்பாதையின் மீது நம்ம கொண்டு போகணும். ஒருத்தரை சீரு வழிகேட்டு போறாரா, சீர்படுத்துவதற்காக நம்முடைய இந்த நாவை பயன்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாவுன்றது ஒரு நிஅமத். ஒருத்தர் முஸ்லீமாக இருக்கிறதற்கு காரணமே இந்த நாவு தான். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன பியதிஹி வ லிசானிஹி. ஒரு முஸ்லீம் என்பவர் நம்மை போன்று இருக்கக்கூடிய முஸ்லீம்களை தன்னுடைய நாவை கொண்டும் கையை கொண்டும் சலாமத்துப்படுத்துவது. சலாமத்துப்படுத்துவது நமக்கு தெரியுதா? நோவினைப்படுத்தாமல் இருப்பது. இந்த நோவினைப்படுத்தாமல் இருக்கிறார் அல்லவா, இவர் தான் முஸ்லீம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அன்பானவர்களே, இந்த சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி இருக்குல்ல, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்? அஷரத்துல் முபஷ்ஷரா, 10 சொர்க்கவாசின்ற யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, தல்ஹா ரலியல்லாஹு ஒரு 10 நபர்களை சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ். இது மட்டும்தான் சுப செய்தியா அப்படின்னா இல்லை. ஒரு சுப செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, சொர்க்கத்தினுடைய சுப செய்தி எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சுப செய்தி, சொர்க்கத்திற்கு போகக்கூடிய சுப செய்தி ஒருத்தர் அடையணும்னா என்ன பண்ணணும்னா அந்த 2 விஷயத்தை பண்ணணும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, my L மல்லி, யார் என்னிடத்திலே பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்களோ, மாபைன லிஹ்யைஹி வ மாபைன ரிஜ்லைஹி, இந்த 2 உதடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உதடுக்கு மத்தியில் இருக்கிறது என்னது? நாவு. இதையும் 2 தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மர்மஸ்தானத்தையும் யார் பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்மனுலகு ஜன்னா, அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். யார் நான் இந்த நாவையும் என்னுடைய மர்மஸ்தானத்தை கரெக்டாக பயன்படுத்துவேன், தவறான காரியத்தில் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு யார் முடிவு முறை எடுக்கின்றார்களோ ரசூலுல்லாவுக்கு அவர் சொர்க்கத்திற்கு போவதற்கு ரசூலுல்லா பொறுப்பு கையோடு பிடிச்சி கூட்டு போயிடுவாங்க, வாங்க சொர்க்கத்துக்குன்ட்டு. நான் பண்ண வேண்டிய வேலை என்ன? இந்த நாவை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாவுன்றது ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று. அந்த நாவை விட்டு நான் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு யதார்த்தமாக போயிடுச்சு ஒரு மனிதனை திட்டுறது, அசால்ட்டாக திட்டுற ஒரு மனிதரை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன் வ கிதாலுஹு குஃப்ர், ஒரு முஸ்லீமான அடியானை திட்டுறது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா?
ஒரு முஸ்லீமான அடியாரை திட்டுவது என்பது பாவமான காரியம். நான் பாவம்ன்றது ஹராமான விஷயத்தை செய்கிறது அது பாவம் அல்ல. ஒரு முஸ்லீம் ஆகிய ஒரு மனிதரை திட்டுவதே பாவம். கிதாலுஹு, அவரை அடிப்பது என்பது குஃப்ர், இறை நிராகரிப்பாகும். ஆக அன்பானவர்களே, இந்த நாவை நம்முடைய கட்டுக்கோப்பில் கொண்டு வரணும். நாவை நம்மளுடைய கட்டுக்கோப்பில் கொண்டு வரணும். இன்றைக்கி நம்மளுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நாவை பற்றி பார்த்துட்டு வரோம். பெரும்பாலும் ஒரு மனுஷன் அந்த நாவை வச்சு செய்யக்கூடிய பாவம் என்ன தெரியுமா? செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபயாஸும் லாகிரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஃபயாஸும் லாகிரும் சண்டை, சரியான சண்டை, வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. ஒரு வழியாக அந்த சண்டை முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு ஹாமித் இப்ராஹிம் அப்படியே பார்க்குறாரு, அப்படியே பின்னாடி அப்படியே பார்க்குறாரு, என்னடா சண்டை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு வழியாக சண்டை முடிஞ்சிருச்சு. லாகிர் மேலே தான் தப்பு, ஃபயாஸ் மேலே தப்பு இல்லை, ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஹாமித் இப்ராஹிம் பார்த்துட்டு, என்னதான் லாகிர் மேலே தப்பாக இருந்தாலும் ஃபயாஸை நீ இப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு தேவையில்லாம மூக்க நுழைப்பான். உன் மேலே தான் தப்பு, நீ செஞ்சிருக்கக்கூடாதுன்னு தேவையில்லாம மூக்க நுழைப்பான். உடனே ஃபயாஸு கோவம் வந்து, ஃபயாஸ் கோவக்காரர் டப்புன்னு எந்திரிச்சுவார். நான் என் மேலே தப்புனா என்ன இப்படி பண்ணிருக்கக்கூடாதுன்னு திருப்பி சண்டை ஆரம்பிச்சிடும். அதை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய இஸ்லாம் என்பது அழகான இஸ்லாம் என்ன தெரியுமா? தருக்கும் மாலம் யஅனீஹி, ஒரு முஸ்லீமுக்கு தேவையில்லாத விஷயத்தை விட்டுறணும். இன்னத்துக்கு ஹாமித் இப்ராஹிம் விட்டுருந்தா இந்த ரெண்டு சண்டையும் முடிஞ்சிருக்கும். ஹாமித் இப்ராஹிம் நடுவில் போய் என்ன பண்ணிட்டாரு, என்னதான் இருந்தாலும் ஃபயாஸ் நீ அப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னோடனே அவ்வளோதான், திருப்பி சண்டை ஆரம்பிச்சிடும். ஆக ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை விட்டுட்டா அவருடைய இஸ்லாம் என்பது அழகாக மாறிவிடும். அன்பானவர்களே, அப்பேற்பட்ட இஸ்லாமாக அப்பேற்பட்ட நாவடக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு கலாய்க்கிறோன்ற பேரில் ஒருத்தனை சூசைட் பண்ணுற அளவுக்கு கலாய்க்கிறாங்க. எதுக்குடா உயிர் வாழ்கிறோன்ட்டு சில பேர்லாம் பார்க்குறோம். இன்னைக்கு கலாய்க்கிறத பார்த்தா நம்ம மனசை விட்டு போயிடலாம் போல இருக்கு, அப்படி கலாய்க்கிறாங்க. அப்படி கலாய்க்கக்கூடாது. ஆக அன்பானவர்களே, இன்னைக்கு கலாய்க்க ஒருத்தன் இப்போ உதாரணத்துக்கு ஒரு குண்டா இருக்கிறான், நடந்து போயிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நடந்து போயிட்டு இருக்கிறான், டப்புன்னு பாவம் தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டான். சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து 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 பார்த்துன்றாங்க. அப்போது அவர் நினைக்கிறாரு, சரி நம்ம மேலே எவ்வளோ அக்கறை அப்படின்ட்டு. சரி நம்ம பார்த்து எதாவது காயங்கேயும் பட்டிருக்குதான்னு பார்த்தா கரெக்டாக நம்ம கிட்டே வருவாங்க. பார்த்தா நம்மளை தாண்டி போய் டைல்ஸ் பார்ப்பாங்க, டைல்ஸ்க்கு தான் ஆயிடுச்சா அப்படின்ட்டு. அப்போ அவருக்கு எவ்வளோ நோவினை இருக்கும். ஆஹா, நம்ம குண்டா இருக்குன்னா நம்ம இப்படி கிண்டல் பண்ணுறாங்களே, எவ்வளோ நோவினை தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் இப்படி கிண்டல் பண்ணக்கூடாது. ரசூலுல்லாஹ் கிண்டல் பண்ணாங்க, ஆமாம் கிண்டல் பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் காமெடி பண்ணுறதை பார்த்து சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் காமெடி பண்ணுறீங்களா?
நீங்கள் காமெடி பண்ணுறீங்களா யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது சஹாபாக்கள் சொன்னாங்க, இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமாம் நான் காமெடி பண்ணுறேன், ஆனால் நான் பொய்யை தவிர்த்து உண்மையை சொல்ல மாட்டேன், பொய்யை தவிர்த்து உண்மையை சொல்ல மாட்டேன். நான் காமெடி பண்ணாலும் நான் உண்மையாக தான் காமெடி பண்ணுவேனே தவிர, உதாரணத்துக்கு ஒரு இது யார் வராரு, ஒரு சஹாபி வராங்க. ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யார் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி சுமக்கிறதுக்கு பொருள்லாம் சுமந்து போகிறதுக்கு ஒரு ஒட்டகம் தாங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ஒட்டகம் வேணுமா? நான் வேணா உனக்கு ஒரு ஒட்டக குட்டியை தரேன் அப்படின்னு. என்னது ஒட்டக குட்டி? அவ்வளோ சுமைகள் இருக்குது, ரசூலுல்லாஹ் என்ன தரேன்னு சொல்கிறாங்க? ஒட்டக குட்டியை தரேன்றாங்க. அப்போ சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலா பார்த்தீங்களா எவ்வளோ லக்கேஜ் இருக்குது, எவ்வளோ லக்கேஜ், உதாரணத்துக்கு பெரிய லக்கேஜ் இருக்குது, ஒரு மஞ்சள் பை கொடுக்குறாங்க, இதில் கொண்டு போ அப்படின்னா நம்மளால முடியுமா? அந்த மாதிரி பெரிய லக்கேஜ் இருக்குது. ரசூலுல்லாஹ் ஒட்டக குட்டியை தரேன்றாங்க. சஹாபி யார சொல்லலா, எப்படி யார சொல்லலாம், குட்டி ஒட்டக குட்டி வச்சு எப்படி சுமந்து போக முடியும்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு சின்னதாக ஒரு காமெடி பண்ணுறாங்க. என்ன தெரியுமா? எல்லா குட்டியும் என்ன குட்டி தான். இப்போது என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த மகனுக்கு, அவங்க அம்மாவுக்கு அந்த மகன்றது என்னது? பையன்தான். அப்போது ஒரு பெரிய ஒட்டகத்துக்கு குட்டி தான் ஒரு ஒட்டகம். ஆமாம் தானே? எல்லா ஒட்டகமும் அந்த தன்னுடைய தாய்க்கு ஒரு குட்டி தானே. அப்போ ஒட்டக குட்டியை தரேன் என்று சொன்னால் ஒரு ஒட்டகத்தினுடைய குட்டியை நான் தரேன், ஆனால் அதனுடைய வயசு என்னது? பெரிய வயசு தான், நீ சுமந்துட்டு போகலாம். அதே மாதிரி ஒரு வயசான கிழவி ஒருத்தவங்க வராங்க, யாரை சொல்லலாம் நான் சொர்க்கத்துக்கு போகணும், ஏன்னா சொர்க்கத்துக்கு போகலாமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கிழவிங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்ட்டாங்க. கிழவிங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அவங்க என்னன்னா நம்மளுக்கு கிழவிங்கன்னா சொன்னா டக்குன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம்மா கிழவிங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. சொர்க்கத்துக்கு போகும்போது எப்படி போவாங்க? இளமை வயதுக்கு போயிடுவாங்க. இளமை வயதுக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு போவாங்களே தவிர வயசானவங்களாம் யாரும் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னொரு விஷயத்துல எப்படி சொல்றாங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தம்பி அபு நுகைர்னு பேர். அவங்க ஆசை ஆசையாக ஒரு இதை வளர்க்குறாங்க, ஒரு பறவையை வளர்க்குறாங்க. இப்போ நம்ம ஒரு பொருள் ஒருத்தர் ஒரு சின்ன பையன் நல்லா வாங்கி நிறைய வச்சுருக்கிறாரு, பொருள் ஆசை ஆசையாக வச்சுருக்கிறாரு, உடஞ்சி போச்சு. என்னப்பா பொம்மை உடஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு கலாய்க்கிறது கேட்போம்ல, அதே மாதிரி அவங்க ஆசை ஆசையாக வளர்ந்துருக்கிறாங்க. பறவை செத்து போச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாட்டி அபூ நுகைரை பார்க்கும்போது, யா அபா நுகைர், அபூ நுகைரே, மா ஃபஅல நுகைர், யா அபா உமைர், அவர் பேர் அபூ உமைர், யா அபா உமைர், அபா உமைரே, மா ஃபஅல நுகைர், உன்னுடைய பறவை என்னப்பா ஆச்சுன்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க. எப்படி? கஷ்டப்படுற அளவுக்கு இல்லை, குண்டன் தடியன் இப்படி கூப்பிட மாட்டாங்க ரசூலுல்லாஹ்.
இரு காதுடையவரே, இதில் என்ன ஆயிர போகுது? ஒருத்தர் மனசு கஷ்டப்படுமா? இரு காலுடையவரே, இரு காதுடையவரே. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய மனதும் புண்படாதவாறு கலாய்க்கிறது ஹராம் இல்லை, கிண்டல் பண்ணுறது ஹராம் இல்லை. ஆனால் ஒரு மனிதருடைய அந்த இயல்பு, அந்த மனிதர் கஷ்டப்படுற அளவுக்கு ஒருத்தர் கலாய்க்கிறது என்று ஆகாத காரியம். அப்படி கலாய்ச்சாருன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சட்டையை பிடிச்சிருவான். என்னப்பா ஏன் அமல்ல நீ கரெக்டாக வச்சுட்ட, தொழுதுட்ட, ஓதிட்ட, ஜகாத்து கொடுத்துட்ட, ஹஜ்ஜும் செஞ்சுட்ட, கலிமா சொல்லிட்ட, ஏதோ போ. ஆனால் அங்கே அவரை நீ அன்னைக்கு கலாய்ச்சியே, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ கஷ்டப்பட்டார். அவர் மன்னிச்சா நீ சொர்க்கத்துக்கு போ, இல்லைன்னா அவருடைய பாவத்தை வாங்கிட்டு உன் நன்மையை கொடுத்து நீ நரகத்துக்கு போன்ற அல்லாஹ் சொல்லிடுவான். அப்பேற்பட்ட நிலைமை நமக்கு தேவையா? அப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய நாவுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்கள், அந்த நாவை பாதுகாக்கிறது தான் இங்கே மெயின். நம்ம நினைப்போம் நாளையிலேருந்து நாவை அதிகமாக யார்ட்டையும் பேசக்கூடாது, படிப்போம், நம்ம வந்து நம்ம வேலை ஒன்றுன்னு இருப்போம். அரை மணி நேரத்தில் என்ன பண்ணுவோம்? வெட்டி கதை, வீணா போகிற கதை, வீட்டில் நான் அது பார்த்துட்டேன் இது பார்த்துட்டேன்ட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. அன்பானவர்களே, நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி நம் சுவனத்தை அடையக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.